omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 16, 2024. நாம் இந்த உலகின் மிகுந்த தூய்மையான ஆத்மாக்களாவோம். நாம் பிறருக்கு உயர்ந்த கர்மங்களை செய்வதற்கான தூண்டுதலை வழங்குகிறோம். உலகில் பெரிய சந்நியாசிகளுக்கு his holiness, her holiness என்ற டைட்டில் வழங்கப்படுகிறது. அந்த சந்நியாசிகள் கூட தேவி தேவதைகளின் முன்னிலையில் தலை வணங்கி நிற்கிறார்கள். சங்கமயுகத்தில் நாம் பாபாவிடமிருந்து இந்த உயர்ந்த டைட்டில் பெற வேண்டும். His holiness, her holiness, அதாவது மிக உயர்ந்த புனிதமானவர்கள். நாம் கவனத்தில் கொள்வோம். நமது தூய அதிர்வலைகளானது இவ்வுலகில் சுகம் மற்றும் அமைதி நிறைந்த சாம்ராஜ்யத்தை படைக்கிறது. இந்த தூய்மை தன்மை மிகப்பெரிய சக்தியாகும். இந்த தூய்மை தன்மை மிகப்பெரிய சொத்தாகும். இதுவே புண்ணிய கர்மங்களின் ஆதாரமும் ஆகும். இதுவே நமது உறவுகளை இனிமையானதாக ஆக்குகிறது. வாழ்வினை வாழ்வதற்கான ஆனந்தத்தை கொடுக்கிறது. நாம் நமது தூய்மை தன்மையினை அதிகரித்து கொண்டே செல்வோம். பயிற்சி செய்வோம். சூக்ஷ்ம உலகில் பாப்தாதா தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்து, குழந்தாய், முழுமையாக தூய்மையானவராவாய் என்று வரமளிக்கின்றார். மாசற்றவனாவாய், அனைத்து சூக்ஷ்ம விகாரங்களிலிருந்து விடுபட்டவனாவாய் என்று வரங்களை வழங்குகிறார். அந்த முழுமையான தூய்மையின் சக்தியால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். பாபாவுக்கு தனது உயர்ந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்காக தூய்மையான ஆத்மாக்கள் தேவைப்படுகிறார்கள். நம்மில் பல ஆத்மாக்கள் மிகுந்த தூய்மையானவர்கள். இளம் வயதிலிருந்தே அவர்களுக்குள் தூய்மை தன்மையின் சம்ஸ்காரம் இருந்து வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் சிறிது முயற்சி செய்தாலே மாசற்ற தன்மையை நோக்கி சென்று விடுகிறார்கள். முழுமையான விகாரங்களற்ற நிலையை அடைந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் போராட வேண்டிய அவசியமே இருப்பதில்லை. ஆனால் யாருடைய வாழ்க்கை சரியாக இல்லையோ, யார் இளம் வயதிலிருந்தே விஷ விகாரங்களில் தன்னைத்தான் தள்ளிவிட்டு விட்டார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கு அவசியம் இந்த பாதை கடினமானதுதான். ஆனால் நன்றாக தவத்தின் சாதனை செய்தால் எத்தனை பெரிய கடுமையான தூய்மையற்ற தன்மையின் சம்ஸ்காரம் இருந்தாலும் முழுமையான தூய சம்ஸ்காரமாக மாற்றியமைக்க முடியும். உறுதித்தன்மையோடு லட்சியத்தை நிர்ணயிக்க வேண்டியதே அவசியமானதாகும். உறுதியாக லட்சியத்தை எடுத்துக்கொள்வோம்.
நான் இதுகாலம் வரை வாழ்ந்தது தவறான வாழ்க்கை முடிவடைந்து விட்டது. இனி எனது பாதை தூய்மை தன்மையின் பாதையாகும். அறியாமையினாலோ அல்லது தீய நட்பில் மாட்டிக்கொண்டோ நான் தவறான பாதையில் வாழ்க்கையை நடத்தி வந்தேன். ஆனால் இப்போதோ எனக்கு பரமாத்ம தொடர்பு கிடைத்துவிட்டது. அவரது கட்டளைகளின்படியே நான் நடக்க வேண்டும். மேலும் தூய்மையாகி எனது குடும்பத்தில் சுற்றியுள்ள உலக சூழலில் தூய அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். நமக்கு அடிக்கடி கோபம் வருகிறது, சிறுசிடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதென்றால் எங்கோ நமது தூய்மையில் குறைபாடு உள்ளது என்றே பொருளாகும். எனவே வாருங்கள், இந்த அழகான தூய்மையின் சக்தியால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். ஒரு காட்சியை உருவாக்குவோம். உயர்ந்ததொரு மலையில் அமர்ந்தபடி ஒரு யோகி தனது தூய்மையின் அதிர்வலைகளை நாலாபுறங்களிலும் பரப்பிக் கொண்டிருக்கின்றார். அவரது நெற்றியிலிருந்து, அவரது கண்களிலிருந்து, அவரது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும், அவரது கைகளிலிருந்தும் தூய அதிர்வலைகள் நாலாபுறங்களிலும் பரவிக் கொண்டிருக்கின்றன. உலக ஆத்மாக்கள் அந்த தூய அதிர்வலைகளை பெற்று வெற்றி முழக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். மற்றொரு காட்சியை உருவாக்குவோம். நான் முழுமையான தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன். ஆகாயத்தில் ஜொலித்து கொண்டிருக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய உலக மக்கள் எனது தரிசனத்தை காண்கிறார்கள். என்னிடமிருந்து அனைவருக்கும் தூய்மையான அதிர்வலைகள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. வெற்றி முழக்கம் ஏற்படுகிறது. உலகம் மாற்றமடைகிறது. இன்று இப்படிப்பட்ட பயிற்சியை மேற்கொள்வோம். மேலும் அனுதினமும் அதிகாலையில் அமிர்த வேளையில் பாப்தாதாவிடமிருந்து தூய்மையின் வரத்தை பெற்றுக்கொள்வோம். அப்போது நமது தூய்மை தன்மையானது அநேக ஆத்மாக்களுக்கு உதவி புரியக்கூடியதாக இருக்கும். இந்த தூய்மை தன்மைதான் பரமாத்மாவிற்கே மிகுந்த பிரியமான விஷயமாகும். அதன் காரணமாக நாம் அவரது இதயத்தில் இடம் பிடித்திருப்போம். omshanti.